காஞ்சிபுரம் மக்களவைத் தொகுதி அதிமுக வேட்பாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். காஞ்சிபுரம் தொகுதிக்குட்பட்ட சிறுதாவூர், ஒரகடம், தண்டரை, நெல்லிக்குப்பம் உள்ளிட்ட இருபத்தி மூன்று ஊராட்சிகளில் அத்தொகுதி அதிமுக வேட்பாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பெரிய இரும்பேடு பகுதியில் வாக்கு சேகரித்த போது முன்னூறு கிலோ எடையுள்ள பிரம்மாண்ட மாலை அணிவித்து வேட்பாளர் ராஜசேகருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் பிரச்சாரத்திற்கு சென்ற இடங்களில் எல்லாம் மலர் தூவியும் ஆரத்தி எடுத்தும் பொன்னாடை அணிவித்தும் ராஜசேகரை அதிமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் வரவேற்றனர். இந்நிகழ்வில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட செயலாளர் திருக்கழுக்குன்றம் ஆறுமுகம், திருப்போரூர் ஒன்றிய செயலாளர்கள் குட்டி என்கிற நந்தகுமார், தையூர் குமரவேல் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வாக்கு சேகரித்தனர்.